அரசியல் செயற்பாட்டை ஒரு நினைவிடத்தில் கொண்டு வந்து பொருத்துவது ஒரு நாளுமே பொருத்தமானதாக இருக்கின்ற அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்கின்ற நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை பெறுகின்ற நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் அதை எதிர்க்கிற களம் என்பது திலீபனுடைய நினைவு திடல் அல்ல, அது வேறு வேறு களங்கள்ல. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர்களினால அவர் அஞ்சலி செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கின்றார். இது மிகவும் மோசமான செயல் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏனெனில் திலீபனுடைய நினைவிடம் என்பது அது ஒரு பொது பொது நினைவிடம். அந்த பொது நினைவிடத்திலே எதிரிகள் கூட வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு உரிமை இருக்கின்றது. ஆகவே அந்த உரிமையை தடுப்பதற்கு இவர்களுக்கு எந்தவித அதிகாரம் இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இதில் உண்மையில் உடனடியாகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதுக்கு சந்திரசேகரிடம் மன்னிப்பு கேட்டு அவர் அஞ்சலி செலுத்துவதற்கு ஒத்துழைப்பதுதான் உண்மையில் ஒரு தார்மீக பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் கருதுகின்றேன். இதில் தமிழ் மக்களினுடைய பண்பாடு, சுயமரியாதை என்கின்ற விடயங்களும் அடங்கி இருக்கின்றன. ஒரு அஞ்சலி செலுத்த வர்றவரை நாங்கள் தடுத்து கொண்டு எங்களுக்கு நினைவேந்தல் உரிமை இல்லை என்று சொல்லி எங்களால் வெளியில் சொல்லிவிட முடியாது. வெளியில் சர்வதேச ரீதியாக நாங்கள் பிரச்சாரம் செய்துவிட முடியாது. இதில் அவர்களுக்கு நோக்கம் இருக்கலாம், அரசியல் நோக்கம் இருக்கலாம். சந்திரசேகருக்கு அரசியல் நோக்கம் நிச்சயமாக இருக்கும். அதாவது ஐநாவில் இன்றைக்கு செயற்ப இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்கின்ற நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை பெறுகின்ற நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் அதை எதிர்க்கிற களம் என்பது திலீபனுடைய நினைவு திடல் அல்ல, அது வேறு வேறு களங்களில் தான் நீங்கள் அதை எதிர்க்கணும். அந்த இடத்தில் எதிர்த்தது மிகவும் மோசமான செயல் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அதே போல் தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த மணிவண்ணன் அவர்கள் தொடர்ச்சியாக, மணிவண்ணனுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அதன் அருகில அவர்கள் திலீபன் தொடர்பான வரலாற்று கண்காட்சியை நடாத்தியிருந்தார்கள். அது வருடந்தோறும் அவர்கள் நடாத்தியிருந்தது. அதனையும் குழப்பக்கூடிய வகையில் இவர்கள் அதுக்கும் சேர்த்து பதிவு செய்த நிலைமை காணப்படும். அப்போ இப்படி ஒரு கட்சி அரசியல் செயற்பாட்டை ஒரு நினைவிடத்தில் கொண்டு வந்து பொருத்துவது ஒரு நாளுமே பொருத்தமானதாக இருக்காது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதில் இருந்து தன்னை மீள ஒழுங்கமைத்து கொள்வது அவசியமான என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு தமிழ் தேசிய முன்னணிக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் இருக்கின்றது. ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கான செயற்பாட்டை தாங்களாகவே முன்னெடுத்த கட்சி என்கின்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. அந்த பெயரை எல்லாத்தையும் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலை சூழலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் முன்னெடுக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய அறுபதாவது கூட்டத்தொடர் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கை, அந்த அறிக்கை தொடர்பாக நாடுகளினுடைய கருத்துக்கள், அனுசரண நாடுகளுடைய தீர்மானத்தினுடைய முன்மொழிவுகள் என்பன வெளியே வந்திருக்கின்றன. அனுசரண நாடுகளுடைய தீர்மானம் இன்னும் அசல் கடைசி தீர்மானம் இறுதி இறுதி வரவு இன்னும் வெளியிடப்படவில்லை. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒன்று ரெண்டு நாட்களில் அது வெளியிடப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் இவ்வாறு பல அறிக்கைகள் கருத்துகள் வந்தாலும் அனைத்தும் ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையை மையப்படுத்தித்தான் வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அந்த அறிக்கையிலிருந்து பெரிய வித்தியாசமாக எதுவுமே வர இல்லை. அப்போ இங்கே மிக முக்கியமானது ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கை தான். ஐநா மனித உரிமை ஆணையாளருடைய அறிக்கையில் அவர் சில விஷயங்களை முக்கியத்துவப்படுத்தி காட்டியிருக்கின்றார். அதில் மூன்று விடயங்கள் முக்கியமானவை என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, அவர் இந்த உள்ளக விசாரணையைத்தான் சிபாரிசு செய்திருக்கிறார். உள்ளக விசாரணையை தான் சிபாரிசு செய்திருக்கிறார். அதாவது சுவாதீனமான ஒரு சட்டவா சட்டவாதி அலுவலர்களை அலுவலரை கொண்ட ஒரு சுயாதீனமான நீதி பொறிமுறை உருவாக்கி அதனூடாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இது உள்ள விசாரணையை வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் உண்மையிலே ஒரு ஏமாற்றம் என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் இலங்கையினுடைய அந்த நீதித்துறையினதும் அரசினுடைய வரலாற்று அனுபவம் காரணமாக இலங்கையில் செயற்படுகின்ற உள்ள பொறிமுறைக்கூடாக எந்தவித சரியான நீதியும் கிடைக்காது என்பதனாலே அவர்கள் சர்வதேச விசாரணையை கோரியிருந்தார். சர்வதேச விசாரணையை மேற்கொள்வதற்கான சர்வதேச அரசியல் சூழல் இன்னமும் வரையில்லை. குறிப்பாக வல்லரசுகள் தங்களினுடைய புவிசார் அரசியல் காரணமாகவும் பூகோள அரசியல் காரணமாகவும் அவர்கள் சர்வதேச விசாரணையை விரும்பவில்லை. அவர்கள் உள்ள விசாரணையை தான் விரும்புகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இலங்கை தீவு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. சர்வதேச வல்லரசுகளினுடைய நிலைப்பாடு இது நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்லி சொல்லிவிட முடியாது. எதிர்காலத்தில் பூகோள அரசியல் சூழலும் புவிசார் அரசியல் சூழலும் மாறுகின்ற போது சர்வதேச அரசியல் சூழல்லையும் வல்லரசுகளுடைய நிலைப்பாடுகளையும் மாற்றங்கள் வரலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இது முக்கியமான ஏமாற்றம் என்று சொல்லித்தான் நாங்கள் கூற வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு இதுவரை கால அனுபவம் நிறைய இருக்கிறது. அது நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் என்றாலும் சரி, அல்லது அரசாங்கம் உருவாக்கின ஆணைக்குழுக்களினுடைய சிபாரிசுகள் என்றாலும் சரி, தமிழ் மக்களுடைய நலங்களை பேணக்கூடிய அல்லது ஒரு பொறுப்புக்கூறலை ஒழுங்காக மேற்கொள்ளக்கூடியதான ஒரு சூழலை உருவாக்கவில்லை. நீதிமன்றங்கள் குமாரபுரம் படுகொலை, பிந்தனவா பண்டாரவள பிந்தன்பவா படுகொலை என்பவற்றில் குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்ட நிலைமைதான் காணப்படும். ஆணைக்குழுக்கள் சில சிபாரிசுகளை செய்தாலும் கூட அந்த ஆணைக்குழுக்களுடைய சிபாரிசுகள் ஒன்று நடைமுறைக்கு வரவில்லை. எனவே உள்ள பொறிமுறை நடைமுறைக்கு பொருத்தப்பாடு இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நிலைமாறுகால நீதி பிரச்சனை தொடர்பாக குறிப்பாக அரசியல் கைதிகளுடைய விடுதலை, அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி இந்த முறை பெருசாக அவர் கதைக்க இல்லை. ஆனால் காணி பறிப்பு, இராணுவமயமாக்கலை நிறுத்துதல், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல் போன்ற விடயங்களை அவர்கள் உறுதியான கருத்தை முன்வச்சிருக்கின்றார். உறுதியான கருத்தை முன்வைச்சாலும் கூட அது ஒரு வேண்டுகோள்களாக இருந்தனவே தவிர ஒரு கால வரையறையுடன் கூடிய ஒரு அழுத்தமாக இருக்கவில்லை என்பதுதான் உண்மை. பயங்கரவாத தடை சட்டத்தில் உள்ள ஒரு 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 முக்கியமான விஷயம் என்னென்று சொல்லி சொன்னால், இந்த தடவை அவர்கள் கூறியிருக்கிறார்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கணும், அது நீக்கும் வரை பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கு. இது உண்மையில் ஒரு வகையில் சாதகமான விஷயம் என்று சொல்லித்தான் நாங்கள் குறிப்பிடலாம். மூன்றாவது விடயம், இந்த சர்வதேச பொறிமுறை, சர்வதேச விசாரணை பொறிமுறை இல்லை என்றாலும் கூட சர்வதேச விசாரணை பொறிமுறைக்கான சில கூறுகள் அங்கே இருந்ததை நாங்கள் வரவேற்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதில் மிக முக்கியமானது என்னென்னு சொன்னால் இந்த சாட்சியங்களை சேகரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஐயாயிரம் வரையான சாட்சியங்களை ஐநா மனித உரிமைகள் பேரவை சேகரித்து வச்சிருக்கின்றது. இதை விட அமெரிக்காவிடம் இன்னும் மேலதிகமான சாட்சிகள் இருக்குது. அந்த ரெண்டு சாட்சிகளை இணைக்கின்ற போது, சாட்சியங்களை இணைக்கின்ற போது ஒரு வலுவான சாட்சிய தொகுதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அது ஒரு அந்த சாட்சியங்கள் சேகரிப்பு தொடர்ந்து நடக்க வேணும் என்று கூறியமை ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். ரெண்டாவது, இந்த சாட்சியங்களை பயன்படுத்தி உறுப்பு நாடுகள் தங்களினுடைய நாடுகளில் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மனித உரிமை ஆணையாளர் வேண்டியிருக்கின்றார். இதுவும் உண்மையில் சாதகமான விடயம். ஏன்னா உறுப்பு நாடுகள் தங்களுடைய நாடுகளில் இந்த போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக வழக்குகளை தொடுத்து விசாரணை செய்வதற்கான வாய்ப்பு அதன் மூலம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஆகவே மொத்தத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது தமிழ் மக்களுக்கு இது தொடர்பாக நிறைய ஏமாற்றங்கள் இருந்தாலும் அதுக்குள்ள சில மற்றது சில சாதகமான கூறுகள் இருக்கிறதை நாங்கள் வரவேற்க வேண்டிய நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அதை விட இந்த இந்த கோவையை மூடுறது, ஃபைலை மூடுறதுக்கு அவ தயாரில்லை.
ஃபைலை மூடாமல் அது தொடர்ச்சியாக இருக்க வேணும் என்றதிலே அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். அதுவும் உண்மையிலேயே எங்களை பொறுத்தவரையில் ஒரு வகையில் வரவேற்கத்தக்க விஷயம் என்று தான் கூற வேணும். ஆனாலும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இதில் என்ன ஒரு அதிருப்தி விட்டு என்ன சோர்ந்து போகாமல் தொடர்ச்சியாக நாங்கள் ஐநா கதவுகளை கட் தட்டி கொண்டிருக்கோம். அவர்கள் செய்கிறார்களோ செய்ய இல்லையோ நாங்கள் தட்டி கொண்டிருக்கோம். அந்த தட்டி கொண்டு நிற்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டியது இன்றைக்கு மிகவும் அவசியம் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஐநா மனித உரிமைகள் பேரவை விவகாரத்தை பொறுத்தவரையில் அரசாங்கம் மிக கவனமாக செயற்பட்டது. அது ஒவ்வொரு நாடுகளையும் சந்தித்து, உறுப்பு நாடுகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து ஆதரவு கேட்டிருக்கு. அவர்களை அவர்களை ஆதரவு கேட்டதும் இல்லாமல் நடைமுறையில் தங்களுக்கு செயற்படுமாறு சொல்லியும் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதே அளவுக்கான செயற்பாட்டை தமிழ் தரப்பில் இருந்து வர இல்லை. தமிழ் தரப்பும் என்ன செய்திருக்கணும்? உண்மையிலே ஒவ்வொரு உறுப்பு நாடுகளையும் சந்தித்து பேசியிருக்கணும். சந்தித்து பேசி இந்த இந்த சர்வதேச பொறிமுறையினுடைய அவசர அவசியத்தை அவர்களுக்கு புரிய வச்சிருக்கணும். அந்த செயற்பாடுகள் நடக்காது மிகவும் கவலைக்குரிய விஷயம். எதிர்காலத்திலாவது நாங்கள் இதனை நோக்கி முன்னேறுவதை பற்றி நாங்கள் யோசிப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன். ஜெனீவாவில் புலம்பெயர் மக்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடாத்தி இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க விஷயம். உண்மையில் நாங்கள் அப்படியான ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை, இந்த கையெழுத்து போராட்டங்களுக்கு அப்பால ஒரு பெரிய ஒரு ஒரு எழுச்சியை நாங்கள் இங்கேயும் காட்டியிருக்கோணும். ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தோட நடந்து கொண்டிருக்கின்ற காலத்தில், பிறகு நாங்கள் காட்டிய அவ்வளோ பெரிய பிரயோசனம் இல்லை, நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாங்கள் அப்படி ஒரு பேரெழுச்சியை காட்டியிருந்தால் அதுவும் அங்கே ஒரு வகையான அழுத்தமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே தமிழ் தமிழ் மக்கள் தரப்பில் செயற்படுகின்ற தேசிய சக்திகளும் அரசியல் சக்திகளும் எதிர்காலத்தில் இந்த விடயத்தில் கவனத்தை குவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சலுகை நீக்கம் தொடர்பான சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டத்தை சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டத்துக்கு ஆதரவாக தமிழ் கட்சிகளோ அல்ல முஸ்லீம் கட்சிகளோ மலையக கட்சிகளோ வாக்களிக்கவில்லை. குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் ஆதரவாக வாக்களிக்கவில்லை, அதை விட எதிராகவும் வாக்களிக்கவில்லை. அவர்கள் நடுவில் வைத்திருந்தார்கள். இது தொடர்பாக கடுமையான வாத பிரதிவாதங்கள் வலைத்தளங்களில் வந்திருக்கின்றன. ஒரு சாரார் இது இதுக்கு உண்மையிலே ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். இன்னொரு சாரார் இல்லை, ஆதரவை வழங்க தேவையில்லை, தமிழ் தேசிய கட்சிகள் எடுத்த முடிவு சரியானது என்கின்ற கருத்தை முன்வச்சிருக்கிறார்கள். இந்த ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள் வந்து இது ஜனாதிபதி நிதிய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் என்பது முழு நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வரிப்பணத்தில் அந்த வரிப்பணத்தை தமிழ் மக்களும் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அந்த நீக்கம் என்பது முற்போக்கான விஷயம், அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கணும் என்று கூறியிருக்கின்றார்கள். ரெண்டாவது, இதில் இந்த விடயத்தில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட அந்த வெளியில் காட்டப்பட்டது மஹிந்த ராஜபக்ச தான். இந்த அவர் தான் கூடுதலான சலுகைகளை அனுபவித்தவர், அதிகூடுதலான சலுகைகள். அவர் தான் ஆட்சியில் இருக்கைக்குள்ளே அந்த சலுகைகளுக்கான அத்திவாரங்களை போட்டபடியால் கூடுதலான சலுகைகளை வாங்க அனுபவித்தவர். கடைசி நேரம் வரை அந்த இல்லத்திலிருந்து வெளியேறாமல் நின்றவரும் அவர்தான். ஆகவே இது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக வந்த சட்டம் என்கின்ற ஒரு கருத்து வரத்துகின்றது. மஹிந்த ராஜபக்ச தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு இனப்படுகொலையை நடாத்தியவர் என்ற வகையில் நாங்கள் இதுக்கு ஆதரவு கொடுத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வகையான கருத்தும் காணப்படுகின்றது. மற்ற மற்ற ஜனாதிபதிகள் எல்லாம் உடனடியாகவே வெளியேறியிருந்தார்கள், எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்காமல். மஹிந்த ராஜபக்ச மட்டும் இது ஒரு அரசியல் பிரச்சாரமாக மாற்றியிருந்தார். அவர் இங்கே இருந்து கொழும்பில் இருந்து தங்காலைக்கு போகும் வரை அந்த அரசியல் பிரச்சாரம் இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் இது ஆதரிக்காமல் விட்டது சரியானது என்று கருத்தை கூறுபவர்கள் ஒரு வலுவான வலுவான தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அவர்கள் கூறுவது என்னென்று சொல்லி சொன்னால், இது இந்த இந்த அவைக்கு சலுகை வழங்கக்குள்ளேயோ அல்லது சலுகை நீக்கம் செய்யக்குள்ளேயோ தமிழ் மக்களோடு எந்த கலந்துரையாடல் நடக்கு, இது அவர்கள் தாங்களாகவே செய்தது. இது அங்கத்தில் உள்ள கட்சி பிரச்சனை. அப்போ அங்கே அங்கே சிங்கள தேசத்தில் இடம்பெறுகின்ற கட்சி பிரச்சனைக்குள் நாங்கள் தலையிட வேண்டிய தேவை இல்லை என்கின்ற ஒரு அபிப்பிராயம் முன்வைக்கப்படுகிறது. அதுதான் சரியான என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய அபிப்பிராயமும் அதுதான். இந்த சிங்கள சிங்கள தேச கட்சிகளை பொறுத்தவரையில் எவையுமே தமிழ் மக்களுடைய நண்பர்கள் இல்லை. அனைத்து கட்சிகளுமே இன அழிப்பை செய்த கட்சிகள். வேணுமென்ற அளவு ரீதியாக அதன் வித்தியாசங்கள் இருக்கலாம் ஒழிய எல்லா கட்சிகளுமே இன அழிப்பை செய்த கட்சிகள். அவை நண்பர்கள் இல்லை, எதிரிகள் என்றால் நாங்கள் அந்த எதிரிகளில் இருந்து சமதூரத்தில் இருக்கோம். சமதூரத்தில் இருக்கிற ஊடாகத்தான் அவர்களை எங்களால் கையாளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த கையாளக்கூடியவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பது என்பது தமிழ் அரசியலை பலவீனப்படுத்தக்கூடிய சூழலைத்தான் உருவாக்கும். இதைவிட நாங்கள் ஆதரவு கொடுத்திருந்தால் பொறுப்புக்கூறல் சர்வதேச ரீதியாக இன்றைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்ற பொறுப்புக்கூறலும் பலவீனம் அடையும். ஏனென்றால் நீங்கள் என்ன தமிழ் கட்சிகளோட அரசாங்கம் நல்ல ஐக்கியமாக இருக்குது, ஆனபடியாக நீங்களே எல்லாத்தையும் பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம், சர்வதேச தலையீடு இதுக்குள்ள தேவையில்லை என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் வர பார்க்குற ஒரு சூழ்நிலை உருவாகும். மூன்றாவது விஷயம், இன்னொரு விஷயம் இருக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி தமிழர் தாயகத்தில் ஊடுருவுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. இவ்வாறான ஆதரவை கொடுத்தால் தமிழர் தாயகத்தில் தேசிய மக்கள் சக்தி பலவீன பலமடையக்கூடியதான ஒரு சூழலும் ஒன்று உருவாகும். அவை இவை எல்லாவற்றையும் தடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஆதரவு கொடுக்காம விட்டதுதான் சரியானது என்று நான் நினைக்கிறேன். இதில் உண்மையில் இவ்வளவு அரசியலையும் புரிந்து கொண்டுதான் தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு கொடுக்காம விட்டதுன்னு சொல்லி சொல்லிவிட முடியாது. ஆனாலும் அவர்கள் எடுத்த நிலைப்பாடு கோட்பாட்டு ரீதியாக சரியானது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.